ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டெவில்ஸ் கிச்சனோட கதையை சொல்றதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஆபத்தான மீட்டர் கணக்கில் நூற்றுக்கணக்கான மீட்டர் பள்ளமான இருக்கிற இந்த ஒரு குகையை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு சின்ன டாஸ்க் கொடுக்க போறேன். உங்களுக்கு தெரிஞ்சதுலேயே ரொம்ப பயங்கரமான ஒரு பர்டிகுலர் பிளேஸ் இது, ஆனால் இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, உங்களோட லைஃப்ல நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்கள் ஊருக்கிட்டே கூட இருக்கலாம், இல்லை வேற ஒரு ஊரில் இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளேஸ் என்னங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய தம்ஸ் அப் இருந்துச்சுன்னா அந்த இடத்த பற்றி நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். இப்போ சாத்தானின் சமையல் அறையை பற்றி பார்க்க ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Guna Cave அப்படிங்கிறது தான் வந்து இப்போ அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும். கேரளாவில் மாஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் வந்து எடுக்கப்பட்டு அது வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி நிறைய பேர் அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் கூட ஏகப்பட்ட பேர் தேட்டருக்குள்ளே போய் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஃபன்னான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் வந்து ஆக்சுவலாக Guna படம் இருக்குல்ல, அது ரிலீஸ் ஆனப்போ அது வந்து கமல் படம். So it was competing with Thalapathy movie, ஓகேவா? அப்போ வந்து அந்த படம் பெரிய ஃப்ளாப். அந்த Guna ங்கிற படம் இன்னைக்கு வந்து அந்த படத்துக்கு வந்து ஒரு ட்ரிபியூட்டாக தான் இந்த மாஞ்சுமல் பாய்ஸே எடுக்கப்பட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக கூட KamalHaasan போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த படம் வந்தப்போ தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த படம் வந்தப்போ it was such a huge flop. But முப்பது வருஷம் கழிச்சு ஒரு நல்ல ஆர்ட்டுக்கு வந்து என்றைக்குமே வேல்யூ இருக்குன்னு சொன்ன மாதிரி இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு அதை இவ்வளோ பெருசாக கொண்டாடி அதை வச்சு இன்னொரு ஒரு ஜென்ரேஷன் வளர்ந்து அவங்க ஒரு படம் எடுத்து அந்த படத்துக்கு ரீகால் வச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறது பார்க்க ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு விஷயம் என்னைக்காவது இன்னைக்கு லைஃப்பில் பண்ணிருக்கிறது பெருசாக அப்ரிஷியேஷன் கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. என்னைக்கோ ஒரு நாள் உங்களோட பாராட்டு உங்களுக்குன்னு இருக்குங்கிறது ஒரு சின்ன மோட்டிவேஷன் ஆஸ்பெக்டாக இருந்துச்சு மண்டேங்கிறதுனால அதை சொன்னேன். எனிவே, நம்மளோட Guna Cave கதை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Guna கேவ்ல தான். ஸோ இந்த இடம் வந்து கொடைக்கானலை பற்றி நான் சொல்லிடுறேன். ஸோ கொடைக்கானலில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், மதுரை கிட்ட கொடைக்கானல் இருக்குது. மதுரை, பழனி, திண்டுக்கல் இந்த ஏரியாவில் தான் கொடைக்கானல் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியும் நான் மதுரை. ஸோ நான் சின்ன வயசுலேருந்து அடிக்கடி போய் பார்த்த இடங்கிறதுனால எனக்கு இதை பற்றி நான் அதிகமாக தெரியும். பேசிக்காக இந்த ஒரு பர்டிகுலர் பகுதி இருக்குல்ல, கொடைக்கானல் அப்படின்னு சொல்லப்படுற மலைப்பகுதி வந்து நிறைய பேர் மிஸ் இன்டர்பிரேட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்காரங்க தான் வந்து கொடைக்கானலை வந்து முத முதல்ல போய் கண்டுபிடிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் மக்கள் அங்கே போனாங்கங்கிறது கிடையாது. வெள்ளைக்காரங்களை பிஎஸ் வார்டு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் கர்னல், ஓகேவா, அவர் வந்து பிரிட்டிஷ் ராஜில் இருந்தார். அவர் வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன் எக்ஸாக்டாக ஒரு இரநூத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து மதுரையில், மதுரா, அப்போ மதுரைன்னு அவங்க வாயில நுழையாதுங்கிறதுனால மெஜ்ரா மெஜ்ரா மதுரை இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல அவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து இந்த மலை மேலே ஒரு சின்ன சர்வே பண்ணலாம், அந்த வீக்கெண்ட் ஆச்சுன்னா சர்வேக்கெல்லாம் போவாங்க, இல்லை ஹண்டிங் போவாங்க, அந்த மாதிரி உள்ளுக்குள்ள ப்ரொஃபஷனலாவோ லீஜராவோ அவர் மலை மேலே ஏறி போகிறப்போ மலை மேல வந்து ஆல்ரெடி இரநூறு குடும்பங்கள் ரொம்ப பெரிய உயரத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சது. ரொம்ப ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர்ல வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. எப்போ எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன்ல. ஸோ இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அங்க தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஸோ கொடைக்கானல் மலை மேல. ஸோ அந்த இடத்த வந்து அவர் ரெக்கார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற டெம்பரேச்சர் அது எல்லாத்தையுமே பார்த்த உடனே அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு அப்புறம் வந்த நிறைய வெள்ளைக்காரங்க வந்து அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் சொன்னாலே ஏகப்பட்ட வெள்ளைக்காரங்க பில்டிங்ஸ் தான் இருக்கும். Because அவங்க ஊர் கிளைமேட்ல இருந்து இங்கே வந்ததுக்கு இந்த ஊரில் நம்ம ஊர் மதுரையிலலாம் இருந்தால் காஞ்சி போயிடுவாங்க, கருவாடாயிடுவாங்க. அதனால மலை மேலே ரிட்ரீட்டுக்குன்னு கிளம்பி போக ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் நீங்கள் அங்கே பார்க்குற எல்லா யூக்கலிப்டஸ் மரங்கள் எல்லாமே வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உள்ள இம்போர்ட் பண்ணி நட்டு வச்சதான். அது நேச்சுரல் பிரீடு கிடையாது. ஆஸ்திரேலியாவிலேருந்து நியூசிலாந்துல இருந்தெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி பிளான்ட் பண்ணதான் வந்து இந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் எல்லாமே. ஸோ கொடைக்கானல்ல வந்து அப்போ எங்கே தான் இந்த ம இந்த இடம் இருந்திருக்குது, Guna Cave இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த கண்டுபிடிச்சதுமே வந்து அதே பிஎஸ் வார்டு தான். ஸோ அவர் வந்து எப்படி கொடைக்கானல் கண்டு மொத்தமாக கொடைக்கானலை வந்து வெள்ளைக்காரங்களுக்கு ஓப்பன் அப் பண்ணி விட்டாரோ அவரோட எக்ஸ்ப்ளோரேஷன்ல தான் வந்து இந்த முத முதல்ல இந்த ஒரு பர்டிகுலர் குகையை அவர் பார்க்கறாருன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பல வருஷத்துக்கு அதை பத்தி நம்ம யாருமே பேசுறது கிடையாது. ஆனா அங்க இருக்கிற ஊர் மக்களோட நம்பிக்கைகள் படி, கதைகள் படி, அண்ட் ஜென்ரலாவே வந்து ஒரு நம்பிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாண்டவர்கள், அதாவது நம்ம இப்போ மித்தாலஜிக்குள்ள என்டர் ஆகிறோம், ஹிஸ்டரி பேசணும். இப்போ மித்தாலஜிக்குள்ள என்டர் ஆனோம்னா பாண்டவர்கள், அதாவது கிருஷ்ணர்லாம் வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து பாண்டவர்களுக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு வருஷத்துக்கு அவங்க யார் கண்ணிலையுமே இருக்கக்கூடாது, அவங்க வந்து மறைந்து வாழணும்னு சொன்னப்போ கொஞ்ச காலகட்டத்துக்கு அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த கொடைக்கானல்ல இந்த ஒரு பர்டிகுலர் குகையில, it is a very young rock formation, ஓகேவா? மற்ற மலைகள் மாதிரி இது வந்து அந்த மலையிலே இருக்கிற மற்ற பாறைகள் மாதிரி ரொம்ப ஓல்டானது கிடையாது. It's new one. ஆனால் நியூ ஒன்னு நம்ம ஹியூமன் கணக்கில் சொல்றதே வந்து மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் ஓல்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு பாறைக்குள்ளே தான் வந்து அவங்க தங் தங்கி இருந்தாங்க. அந்த இடத்துக்குள்ளே அவங்க கொஞ்சம் வருஷத்துக்கு வாழ்ந்தாங்க. அதனால தான் வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்டாங்க. அதனால அதுக்கு கிச்சன் பேர் இருக்குதுன்னு சொல்றாங்க. சில பேர் இருந்துகிட்டு அங்கே உள்ள வந்து வவ்வால்கள்லாம் நிறைய இருக்கும், ரொம்ப பயங்கரமான ஒரு பர்டிகுலர் குகை. அதனால தான் அந்த இடத்துக்கு வந்து நைட் ஆயிடுச்சுன்னா அந்த வவ்வால்லாம் அங்கே ஒன்றா போகுதுங்கிறது பேய் மாதிரி அது ஒரு தோற்றம் கொடுக்கும். அதனால டெவில்ஸ் கிச்சன் சொல்றாங்க. பட் ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல இந்த மாதிரி ஒரு ஜியால ஜியாகிரபிக்கல் ஃபார்மேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர ஸ்கேரியா ஒரு ஜியாகிரபிக்கல் ஃபார்மேஷன் இருந்துச்சுன்னா அதை டெவில்ஸ் கிச்சன் சொல்லுவாங்க. வேர்ல்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்ட்ரிலையுமே ஏதாவது ஒரு பர்டிகுலர் பாறையை வந்து இந்த ஒரு கிரேசியாக ஒரு பாறை ஃபார்மேஷன் இருக்குல்ல, அது டெவில்ஸ் கிச்சன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கண்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அப்படி ஒரு பேர் இதுக்கு வெள்ளைக்காரங்க வச்சது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் ஃபார்மேஷனில் இருக்கிற எக்ஸைட்மெண்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பில்லர் ராக்குன்னு கொடைக்கானலில் சொல்லப்படுற மூணு பில்லர் ராக் இருக்குது. ஸோ ரெண்டு பில்லர் ராக் நீங்கள் வெளியே வந்து பார்ப்பீங்க, மூணாவது பில்லர் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். இந்த ரெண்டு பில்லர் ராக்கும் முடிகிற இடத்துல மூணாவது பில்லர் ராக் இருக்கிற இடத்துக்குள்ளே தான் வந்து நீங்கள் என்டர் ஆவீங்க. இந்த Guna cave or devil's kitchen சொல்லப்படுறது இருக்குது. அண்ட் இது இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதிக்கட்டான் சோலை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் காடு. ஓஜிஎம்ஜிஸ்க்கு தெரியும், நான் ஆல்ரெடி மதிக்கட்டான் சோலையை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அந்த மதிக்கட்டான் சோலை அப்படின்னு சொல்லப்படுற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரில் இருக்கிற மாதிரி மதிய கெட்டு போக வைக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் காடு. அதுக்குள்ளதான் இந்த குகையும் இருக்குது. ஏன் அந்த காட்டுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது இப்படி ஒரு பேர் வைப்பாங்களா, மதி கெட்டான் சோலை. நீங்கள் ஒரு நல்ல சென்ஸோட, நீங்கள் நார்மலாக நீங்கள் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம வெரி வெரி சென்சிபிள் பீப்புள், கரெக்டாக? அதாவது வெரி சென்சிபிள் வெரி நார்மல் பீப்புள், நம்ம மூளையெல்லாம் ஒழுங்காக வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஆனால் நம்ம இந்த காட்டுக்குள்ளே போனால் கூட நம்ம வந்து மதியம் மறந்து போகிற அளவுக்கு வந்து இது நம்மளை குழப்பி விட்டுரும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த காடோட ஸ்பெஷாலிட்டியே. அந்த காட்டில் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து மண்ணையே நீங்கள் தொட முடியாது. அந்த அளவுக்கு இலைகள் எல்லாமே வந்து கீழே விழுந்து விழுந்து மண்ணையே போய் தொட முடியாத அளவுக்கு இலையெல்லாம் மேலே அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி மேலே இருக்கிற சூரிய வெளிச்சம் வந்து தரையில பட முடியாத அளவுக்கு மரங்கள் திக்கா இருந்துக்கிட்டு கீழே இருக்கிற வேர்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே பயமா இருக்கிற மாதிரி தண்ணியும் பாம்பும் ஒன்றா மிக்ஸ் ஆகி ஓடிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ரூட்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் காடு தான் மதிக்கட்டான் சோலை. அதை பற்றி தனியாக சர்ச் பண்ணி பாருங்க, மதன் கௌரின்னு சொல்லி, மதன் கௌரி மதிக்கட்டான் சோலைன்னு சர்ச் பண்ணுங்க. It's a crazy video. So அந்த ஒரு மதிக்கட்டான் சோலைக்குள்ளதான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் டெவில்ஸ் கிச்சன் சொல்லப்படுற இடம் இருக்குது. இந்த டெவில்ஸ் கிச்சன் சொல்லப்படுற இடம் வந்து வெள்ளைக்காரங்க பல வருஷத்துக்கு முன்னாடி they have been there. அவங்க வந்து பல வருஷம் எக்ஸ்ப்ளோரேஷன்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஈவன் சில தியரிஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற மன்னர்கள் இருந்திருக்காங்கல்ல, தமிழ் மன்னர்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருந்த நிறைய ட்ரைபல் பீப்புளாக இருக்கட்டும், அவங்களுமே வந்து இந்த இடத்துல பதுங்குறதுக்கு, இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ரெய்டு வராங்க, வேற்று நாட்டுக்காரங்க வராங்கன்னா இவங்க போய் பதுங்குறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்டிகுலர் இடம்னு சொல்றாங்க. ஆனால் அப்படி சொல்லப்படக்கூடிய வந்து இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற மாதிரி இல்லைங்கிறதா யதார்த்தமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ மாடர்ன் டெக்னாலஜி வச்சுட்டு உள்ளுக்குள்ள போனால் வெளியே வர முடியாதுன்னு சொல்ற இடத்துக்குள்ள எப்படி அவங்களாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்றாங்கன்னு தெரியல. பார்த்தவங்க யாரும் இல்லை, நான் சொல்லப்படுதுங்கிறதுனால தான் அந்த சந்தேகம் இருக்குது. But anyway, coming back to topic என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு மிகப்பெரிய பில்லர் ராக்ஸ், கீழே ஒரு பில்லர் ராக், அதெல்லாம் ஒன்னா டிவல்ஜ் ஆகிற ஒரு பர்டிகுலர் இடத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு பர்டிகுலர் குகை. இந்த ஒரு பர்டிகுலர் குகைக்குள்ளதான் வந்து இந்த கேங் மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க கேரளால இருந்து இங்கே கிளம்பி வந்து உள்ளுக்குள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிருக்காங்க. அண்ட் நான் வந்து கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து படத்துலேருந்து எந்த ஸ்பாய்லரும் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா நான் இன்னும் படம் பார்க்கல, பார்க்கணுமா இல்லையாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஜென்ரலாக சோக படம் கஷ்டமாக இருக்கும், படம் பார்த்து நல்லா எடுத்துட்டாங்கன்னா அதனால நான் அவாய்ட் பண்ணிடுவேன். இந்த படம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஃபுல் கதை தெரியாது, பட் கான்டெக்ட் இதுதான். அதில் வந்து ஒரு நிறைய பேர் உள்ளுக்குள்ள போகிறாங்க, அதில் ஒருத்தவங்க உள்ள தொலைஞ்சு போயிடுறாங்க. அதாவது இந்த ஃபன்னாக கிளம்பி வர ஒரு கேங். ஜென்ரலாக கொடைக்கானல்னு சொன்னாலே நிறைய மலையாளிஸ் வந்து விசிட் பண்ணுவாங்க. நான் பர்சனலாக அத்தனை கேரளா எம்ஜிஸ் கூட வந்து கொடைக்கானலில் மீட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து ஃபன்னாக கிளம்பி வந்தப்போ இந்த Guna கேவையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு போய் ஒரு பையன் இந்த குகைக்குள்ளே விழுந்துடுறான். ஸோ அந்த குகைக்குள்ளே நீங்கள் போகலாம் முடியும். பட் அதில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்னேன்ல மதிக்கட்டான் சோலைன்னா அங்கே வந்து அந்த சோலா அப்படின்னு சொல்லப்படுற ட்ரீஸ் இருக்குது, which is very native to this Kodaikanal, ஓகேவா? ஸோ இந்த சோலா அப்படின்னு சொல்லப்படுற ட்ரீஸ் வந்து இலை விழுகுதுல்ல, ஸோ அந்த குகைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இலையெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கால் வைக்கிற இடம் வந்து உண்மையிலே மண்ணா பாறையா இல்லை குழியான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆல்ரெடி பெரிய குழியா இருக்கிறது மேலே பல மண், சில பாறை, அப்புறம் வந்து இலையெல்லாம் சேர்ந்து இருக்கிற இடத்துல நீங்கள் கால் வச்சிங்கன்னா என்ன ஆகும், கீழே போயிடுவீங்க, கரெக்டாக? ஏன்னா கீழே வந்து பள்ளம், பள்ளம்னா பள்ளம் போய்கிட்டே இருக்குது. எவ்வளோ தூரத்துக்கு உண்மையிலே உள்ள பள்ளம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மீட்டர்ஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க, which is Crazy, ஓகேவா? ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மீட்டர்ஸ்குள்ளெல்லாம் போய் ஒருத்தர் வெளியே வர்றதுங்கிறது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளான விஷயம். அண்ட் அந்த இம்பாசிபிளான விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி இது வரைக்கும் யாருமே உள்ளுக்குள்ள போய் வெளியே பெருசாக வந்தது கிடையாது, except one one particular person.
அண்ட் அதை தான் வந்து இங்கே படமாக எடுத்து வச்சிருக்காங்க, எப்படி அவங்க வெளியே கொண்டு வந்தாங்கங்கிறத. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே யார் போனாலும் அவங்க வெளியே வர முடியாது. அந்த உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் லைட்டு சுத்தமாக இருக்காது. ஏன் இந்த Guna படம் இருக்குல்ல, அந்த படத்தை கூட வந்து அவங்க ஃபுல் டெப்த்துக்கு போகல, அவங்களே வந்து Guna Caves தான் சொல்லப்படுற இடம் வந்து ஓரளவுக்கு பள்ளம் தான், அதுக்குள்ளே இன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்குது. அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போய் வச்சா கூட ஸ்டார்ட் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா கேமரா எதுவுமே ஒர்க் ஆகலையா. கமலே ஒரு இடத்துல சொல்கிறாங்க, நாங்கள் ஃபுல்லாக செட் போட்டு எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு நாங்கள் கேமராலாம் உள்ளே கொண்டு போய் வச்சு ஆன் பண்ணுறோம், எதுவுமே ஒர்க் ஆகலை. ஏன்? அங்கே இருக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி அமானுஷயங்கள் நிறைய பேருக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. பட் அஃப்கோர்ஸ் அதுக்கு வந்து ஏதாவது ஃபிசிக்ஸ் ரீசன் இருக்கணும். இன்ஃபேக்ட் அந்த டெவில்ஸ் கிச்சன் சொல்லப்படுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கு ஒரு மேஜர் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற தெர்மல் ப்ராப்பர்ட்டிஸ், அங்கே இருக்கிற ஹீட் வந்து அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய இடங்கள் இந்த மாதிரி உலகத்தில் இருக்குன்னு சொல்கிறேன்ல. அப்போ வெள்ளைக்காரங்க வந்து எந்தெந்த பாறை வந்து ரொம்ப கிரேசியாக இருக்கோ, பயமுறுத்துற மாதிரி இருக்கோ, அதுக்குள்ளே போய் அங்கே தெர்மல் ஹீட் வந்து அதிகமாக இருக்க இடத்த வந்து அவங்க டெவில்ஸ் கிச்சன்னு பேர் வச்சிருக்காங்க. மேபி அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அதுக்குள்ளே எங்கே கால் வைக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் உள்ளுக்குள்ளே போய் மாட்டிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. இதுதான் இந்த ஒரு பர்டிகுலர் Guna கேவோட ஒரு பர்டிகுலர் கதை. இதுல ஹியூமன் பிரிண்ட்டை இல்லை எத்தனை வருஷம் மனிதர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகைன் நான் சொல்றது இரநூறு வருஷங்கிறது வெள்ளைக்காரங்க வந்து அதுக்கு முன்னாடி மனிதர்கள் ரொம்ப வருஷம் கொடைக்கானல் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்ஃபேக்ட் கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் பிசி, எப்படி ஃபைவ் தௌசண்ட் பிசிங்கிறது கிட்டத்தட்ட ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இஜிப்ட்ல பிரமிட் கட்டப்படுறதுக்கு முன்னாடியே வந்து மனிதர்கள் வந்து கொடைக்கானல்ல வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான தடயங்கள் நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. இது தமிழ்நாடு கவர்மெண்டோட வெப்சைட்ல இருக்குது. யோசிச்சு பாருங்க, ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் வந்து இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம போயிட்டு வெளியே வர்றதுக்கு திணறக்கூடிய கொடைக்கானலா இருக்கட்டும், இல்லை கொடைக்கானலே ஒரு டஃப்பான டிரைவ் தான் நிறைய பேருக்கு. இன்னைக்கு நம்ம இவ்வளோ டெக்னாலஜி வச்சுக்கிட்டு இவ்வளோ ரோட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு வர்றதுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு வந்து ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, எழுநூறு இல்லை ஆயிரம் இல்லை ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான ப்ரூஃப் இருக்குது. சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ரெண்டு பாறைகளை வச்சு அது மேலே ஒரு பாறையை வச்சு அதுக்குள்ள மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதை ச கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆர்கியாலஜிக்கு ஆர்கியாலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து மனிதர்கள் வந்து புதைக்கப்பட்ட இடத்துக்கான ஒரு பர்டிகுலர் சான்று. ஸோ அவங்க மேலே வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு ஹோமேஜ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடங்கிறாங்க. ஆனால் குள்ள மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த லில்லி புட்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்களே, இது வரைக்கும் நம்ம சயின்ஸ் படித்த அளவுக்கு நம்ம தேடின வரைக்கும் அது எல்லாமே ஃபிக்ஷனல் விஷயம். உண்மையிலே குள்ள மனிதர்கள்னு ஒருத்தங்க கிடையாது. ஆனால் அங்கே இருக்கிற மனிதர்கள் என்ன நம்புறாங்கன்னா, இங்கே வந்து குள்ள மனிதர்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்லி நம்புறாங்க. அண்ட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நம்ம பழனி மலையில இருக்கிற முருகனை பற்றி பேசுகிறப்போ போகர் அவர் வந்து இந்த இடத்துல இன்னொரு ஒரு முருகன் கோவில், பூம்பாறையில் இருக்கிற முருகன் கோவில்ல அவர் தான் வந்து நவபாஷான சிலை செஞ்சு வச்சாங்கன்னு சொல்லப்படுது. பேசிக்காக அங்கே இருக்கிற குறிஞ்சி செடியா இருக்கட்டும், அது வந்து முருகனோட அசோசியேட் பண்ணுவாங்க. அந்த முருகன்கிறவங்க வந்து நம்ம ஊர்ல இருக்கிற ரொம்ப பழமையான ஒரு பர்டிகுலர் கடவுள். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காவே இந்த கொடைக்கானல் அப்படிங்கிற ஒரு ரீஜனா இருக்கட்டும், அதுல ஸ்பெசிஃபிக்கா இன்னைக்கு நம்ம வந்து Guna கேவ்ஸ்ங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம். ரொம்ப ஆழமான, யாருமே பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத, உள்ளுக்குள்ள போனவங்க யாரும் பெருசாக வெளியே வராமல் ரெக்கார்டடாக பதினாறு பேர் உள்ளுக்குள்ள போய் இறந்து உடல்களை ரிட்ரைவ் பண்ண முடியாமல் போன ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரே ஒருத்தங்க காப்பாற்றி எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டு வந்தாங்கிறத நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். பட் ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு குறிஞ்சி பகுதி, ஓகேவா, அங்கே குறிஞ்சி செடிகள் இருக்கும். அண்ட் முருகன் வந்து அங்கே இருக்கிற இஷ்ட தெய்வம். அதே மாதிரி இந்த ஒரு பர்டிகுலர் பகுதி இருக்குல்ல, இது வந்து ஏகப்பட்ட மிஸ்டிக்கலான கதைகள் சொல்லப்பட்டுட்டு இருக்குது, ஏகப்பட்ட அமானுஷ்யமான விஷயங்கள் வந்து நம்பப்பட்டுட்டு இருக்குது. எனக்கு இதுலலாம் பெருசாக நம்பிக்கை இல்லைனாலும் இதெல்லாம் கேட்கறதுக்கு பயங்கரமான கதையாக இருக்குது. அண்ட் அடிக்கடி நான் கொடைக்கானல் விசிட் பண்ணுவேங்கிறப்ப நிறைய என்னால் ரிலேட் பண்ணிக்க முடியுது. நான் உங்ககிட்ட இந்த பாயிண்ட் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சு ஒருவேளை இந்த குகைக்குள்ளே இறங்கி போக முடியும்னு சொன்னால், இது வரைக்கும் உள்ளுக்குள்ள போய் யாருமே வெளியே வந்ததில்லைன்னு சொல்கிறாங்க, ஒரே ஒருத்தங்களை தவிர. But most of the time உள்ளுக்குள்ளே போனவங்க காணாம தான் போயிருக்காங்க, இறந்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் பதினாறு சிக்ஸ்டீன் பீப்புள் ரெக்கார்டடாக இறந்து போயிருக்காங்க. ரெக்கார்டு இல்லாமல் ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான பேர் வரலாற்றுல இருந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்பப்படுது. அங்கே இருக்கிற கடைக்காரங்களும் ஐயோ உள்ளே போனால் வெளியே வர முடியாதுங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாங்க. ஊர் மக்களே உள்ளே போக மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சுனால் நீங்கள் போவீங்களா மாட்டீங்களா? நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. But that's something even more crazier. இந்த இடத்துக்குள்ள உங்கள் ஃப்ரெண்டு மாட்டியிருந்தால் யோசிச்சுக்கோங்க, லவ்வர் கிடையாது, ஒய்ஃப் கிடையாது, ஹஸ்பண்டு கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, உங்களோட ஃப்ரெண்ட் மாட்டியிருந்தால் அவங்கள போய் காப்பாற்றுவீங்களா? எந்த ஃப்ரெண்ட் இதுக்குள்ளே போயிருந்தா கவலையே பட மாட்டேன், உயிரே போனால் கூட பரவாயில்ல நான் போய் காப்பாற்றுவேன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம போய் பார்ப்போமாடா அப்படின்னு சொல்லி கேளுங்க. சும்மா ஃபன்னுக்கு சொன்னேன், பட் ஷேர் பண்ணி விடுங்க உங்ககிட்ட இந்த வீடியோவை. So that it's also good thing, right? Crazy. Anyway, இந்த மாதிரி வேற ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா அது என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மதன் கௌரின்னு சொல்லிட்டு எந்த சோஷியல் மீடியாவினாலும் சர்ச் பண்ணுங்க. You should be able to find my profile. Love you all, take care, bye, cheers and G's.